இந்த உலகமே மனுஷங்களுக்காக மட்டும்தான் படைக்கப்பட்டிருக்கா? இல்ல மனுஷங்களுக்கு மட்டும்தான் உணர்வுகள் இருக்கா? இப்படிங்கிற கேள்விகள் எல்லாத்துக்குமே பதில் கொடுக்கறதா இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை. நம்ம இன்னைக்கு பார்க்க போற கதை எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதின யானை டாக்டர் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதுமலை காட்டுல ஒரு யானை கால் வீங்கி சுத்தி திரியிறதா கால்நடை மருத்துவர் ஒருத்தருக்கு தகவல் வருது. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட கால்நடை மருத்துவர், சில குறும்பர்கள், அதுக்கப்புறம் வனத்துறை அதிகாரி, காவலர்கள் இவங்க எல்லாருமே காடு நோக்கி போறாங்க. காட்டுல அந்த கால் வீங்கி இருக்க அந்த யானைய தேடி சுத்துறாங்க. மூங்கில்கள்லாம் நிறைந்திருக்க அந்த பாதையில நடக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அந்த கால்நடை மருத்துவர் மட்டும் எந்த தடுமாற்றமும் இல்லாம ரொம்ப வேகமா நடந்து போயிட்டு இருக்காரு. மீனுக்கு எப்படி கடலோ அதே மாதிரிதான் அந்த மருத்துவருக்கு இந்த காடு. அவரை பின்தொடர்ந்து மத்த எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல போய்கிட்டு இருக்கப்போ யானையோட நெடி வந்து அடிக்குது. உடனே அந்த கால்நடை மருத்துவர் தன்னோட துப்பாக்கியை வந்துட்டு எடுக்கிறாரு. அந்த துப்பாக்கியில தான் வந்துட்டு மயக்க மருந்து செலுத்தி யானையை பிடிக்க போறாரு. ஸோ அதனால அந்த துப்பாக்கியை வந்துட்டு எடுக்கிறாரு. நம்ம மயக்க மருந்தோட அளவு யானையோட எடையை பொறுத்து தான் கொடுக்கணும். அதனால அந்த யானையோட எடை எவ்வளோ அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதனால தொலைநோக்கியால தூரத்துல நிக்கிற அந்த யானையை வந்து எவ்வளோ எடை இருக்கு அப்படிங்கிறத கணிச்சு மயக்க மருந்து கொடுக்க ஆயத்தமாகறாரு. அவர் தொலைநோக்கில அந்த யானையை பாக்குறப்போ அந்த யானை நல்ல ஒரு பெரிய மரத்துக்கு பக்கத்துல நிக்குது. இப்போ அவர் மயக்க மருந்து கொடுத்தாரு அப்படின்னா அந்த யானை அந்த பெரிய மரத்துக்கிட்டன விழுந்து அடிபட்டுரும் அப்படிங்கிறதுக்காக அந்த யானையை ஒரு சதுப்பு நில பகுதிக்கு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு டாக்டர் முயற்சிக்கிறாரு. அவங்க எல்லாரும் நடக்க மத்த யானைகள் யானை கூட்டத்தோட தான் இருக்கும். மத்த யானைகள் எல்லாமே வந்துட்டு பிளிருது. அந்த அடிபட்ட யானையுமே வந்துட்டு என்னன்னா பிளிருது. இருந்தாலும் மருத்துவர் பக்கத்துல அந்த யானை அடிபட்ட யானையோட பக்கத்துல போய்கிட்டே இருக்காரு. கால் வீங்கின அந்த யானை தலைய சிலுப்ப ஆரம்பிக்குது. யானைகள் பொதுவா தலைய சிலுப்ப ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அது தாக்குதலுக்கு ஆயத்தமாகுது அப்படின்னு அர்த்தம். அத சுத்தி நிக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப படபடப்பா இருக்கு. யானை பக்கத்துல இருக்கும் அந்த மாதிரி தாக்குதலுக்கு வந்துட்டு ஆரம்பிக்குது அப்படின்னு. ஆனா மருத்துவர் எந்த ஒரு பயமுமே இல்லாம அந்த யானையோட பக்கத்துல நெருங்கிக்கிட்டே இருக்காரு. இப்படியே சில மணி நேரங்கள் தொடருது. ஒரு கட்டத்துல மற்ற யானைகள் எல்லாமே வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு பின்வாங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த காயம் பட்ட அந்த யானை மட்டும் அந்த சதுப்பு நில பகுதியை நோக்கி முன் வருது. அந்த கால்நடை மருத்துவர் மயக்க மருந்து வச்சிருக்க அந்த துப்பாக்கி மூலமா யானைய சுடுறாரு. யானை உடனே வந்து அந்த மருந்து உள்ள போய் தொலைச்சு மயக்கப்பட்டு கீழே விழுகுது. இதை எல்லாமே மத்த சூழ்ந்திருக்க மத்த யானைகள் வந்து பாத்துக்கிட்டு இருக்கு. டாக்டர் உடனே என்ன பண்றாரு, யானையோட காலை நோக்கி வந்துட்டு வர்றாரு. யானையோட கால் ரொம்ப வீங்கிருக்கு. காரணம் யானையோட கால்ல வந்துட்டு உடைஞ்ச மதுக்குப்பி வந்து இறங்கியிருக்கு. அந்த உடைஞ்ச மதுக்குப்பியை யானையோட சதையை விட்டு வெளியே எடுக்கிறாரு. வெளியே எடுத்து மருத்துவம் பார்த்துட்டு அந்த காலை வந்து துணியால கட்டி விட்டுறாரு. துணியால கட்டி விட்டு ஆஹ்.
கொஞ்சம் சகதியை எடுத்து அந்த துணி மேல வந்து பூசுறாரு. காரணம், யானைக்கு வந்து வெள்ளை கலர் வந்து பிடிக்காது அப்படிங்கிறனால வந்துட்டு அந்த மாதிரி பண்றாரு. யானையோட கால்ல இருக்க அந்த மதுக்குப்பியை பார்த்துட்டு வனத்துறை அதிகாரி ரொம்பவே கோபப்படுறாரு. ஏன்னா அவர் பல முறை மத்தவங்களை எச்சரிச்சு விட்டுருக்காரு. இந்த மாதிரி மதுக்குப்பிகளை போடக்கூடாது, குப்பைகள் போடக்கூடாது, அது பிற மிருகங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பல தடவை எச்சரித்தும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு ரொம்ப கோபப்படுறாரு. இந்த மாதிரி உடஞ்ச மதுக்குப்பிகள் வந்துட்டு போடுறனால அது ஃபர்ஸ்ட் யானையோட கால்ல இறங்கும். அது வெயிட்டு ரொம்ப அதிகமா இருக்கனால நல்லா ஆழமா இறங்கிரும். அது நடக்க நடக்க ஆழமா இறங்கி அதுக்கப்புறம் அதுக்கு சீல் வச்சு ரொம்ப புண்ணாகி அதுக்கப்புறம் காலை இழக்கக்கூடிய நிலைமை ஆகும். கடைசி வரை கண்டுக்கவே இல்லை அப்படின்னா அந்த யானையோட இறப்புக்கே வந்து காரணமாகும் அப்படின்னு இந்த கால்நடை மருத்துவரான டாக்டர் கே வந்து நிறைய தடவை அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. மனுஷங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு நினைச்சு வனத்துறை அதிகாரி தனக்குள்ள ரொம்ப கோபமும் வருத்தமும் படுறாரு. ஆரம்பத்துல வனத்துறை அதிகாரியுமே இதை பத்தி எதுவுமே அவருக்கு தெரியாது. காடு எவ்வளவு புனிதமானது, டாக்டர் கே அதை எந்த அளவுக்கு நேசிக்கிறாரு அப்படின்னு அவருக்கு எதுவும் தெரியாது. டாக்டர் கேவோட பழக ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவர் காடை ரொம்பவே நேசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வனத்துறை அதிகாரி டாக்டர் கேயோட வீட்டுக்கு அவரை சந்திக்க போறது, ரெண்டு பேரும் வந்துட்டு காடுகளை பத்தியும் யானைகளை பத்தியும் பேசிக்கிறது, இப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த கொஞ்ச வருட காலமா ஒரு நல்ல நட்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த கால்நடை மருத்துவர் அந்த கால் வீங்கின யானைக்கு மருத்துவம் பார்த்துட்டு வர்றப்போ அதை மற்ற யானைகள் எல்லாமே வந்து சூழ்ந்து பாக்குது. அப்போ ஒரு மஞ்சனத்தி மரத்துக்கு பக்கத்துல ஒரு குட்டி யானை மட்டும் தூரத்துல இருந்து டாக்டர் கேவை வந்துட்டு பார்த்துட்டு இருக்கு. டாக்டரும் அந்த குட்டி யானையை பாக்குறாரு. குட்டி யானையும் அந்த டாக்டரை பாக்குது. பார்த்துட்டு டாக்டர் கே வந்துட்டு போயிடுறாரு. சில வருடங்கள் கழிச்சு டாக்டர் கேவும் வனத்துறை அதிகாரியும் கோயில் யானை புத்துணர்வு செயல் திட்டம் பத்தி நைட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு வெளியில யானை பிளிற சத்தம் வந்துட்டு கேக்குது. இந்த நேரத்துல என்ன யானை சத்தம் கேக்குதே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கே நான் பார்த்துட்டு வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறாரு. அவரு கூட சேர்ந்துட்டு வனத்துறை அதிகாரியும் வெளியில போய் பாக்குறாரு. அப்போ டாக்டர் கேக்கு முன்னாடி வந்துட்டு ரெண்டு வயசு மதிப்புள்ள குட்டி யானை ஒண்ணு வந்து நின்னுட்டு இருக்கு. அதோட கால் வீங்கி போயிருக்கு. காரணம் அதே மதுக்குப்பி அதோட கால்ல வந்துட்டு குத்திருக்கு. உடனே டாக்டர் கே வந்துட்டு வனத்துறை அதிகாரிட்ட சொல்லி போய் வந்துட்டு கிட்ட எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு மருத்துவம் பாக்குறதுக்கு. வனத்துறை அதிகாரியுமே போயிட்டு வந்து கிட்ட எடுத்துட்டு வர்றாரு. டாக்டர் கே அந்த யானைக்கு முதல்ல மயக்க மருந்து செலுத்தி மயக்கமடைய வச்சிடறாரு. அதுக்கப்புறம் அதோட கால்ல இருக்கக்கூடிய அந்த மதுக்குப்பிய சதைய வெட்டி வந்துட்டு எடுக்கிறாரு. மருத்துவம் பார்த்து முடிச்சோன்னே டாக்டர் கே வனத்துறை அதிகாரிட்ட சொல்றாரு, இப்போ எல்லாமே ஓகே தான், அந்த கால்ல இருக்க மதுக்குப்பியை நான் எடுத்துட்டேன், இன்னும் கொஞ்சம் உள்ள போயிருந்தா ரொம்ப பிரச்சனையாயிருக்கும், ஓ, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலைல எந்திரிச்ச உடனே அவன் முதுமலைக்கு வந்து கிளம்பிடுவான் அப்படின்னு சொல்றாரு. அதோட வந்துட்டு வனத்துறை அதிகாரி கேட்குறாரு, என்ன முதுமலைக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமா, இவனை ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு நம்ம முதுமலையில ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம், அப்ப ரொம்ப குட்டி யானையா இருந்தான் அப்படின்னு சொல்றாரு. அந்த வனத்துறை அதிகாரிக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. அது எப்படி அப்போ பார்த்த யானையை இன்ன வரை ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு. ஏன் ஒரு தடவை பார்த்த மனுஷங்களை திரும்ப ஞாபகம் வச்சுக்கிறது இல்லையா, அது மாதிரி தான் அப்படின்னு சொல்றாரு. உடனே டாக்டர் கேவும் அந்த வனத்துறை அதிகாரியும் வீட்டை நோக்கி வந்துட்டு போறாங்க. அப்போ அந்த குட்டி யானை பின்னாடி வந்த அந்த யானை கூட்டம் எல்லாம் வந்துட்டு வந்துட்டு பிளிருது ஒன்னா சேர்ந்து. மருத்துவர் அதை பார்த்து சிரிக்கிறாரு. இதோட இந்த கதை முடியுது. நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம் இந்த பூமி வந்துட்டு புனிதமானது, நம்ம மட்டும் இருந்தா அந்த உலகம் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனா இந்த மாதிரியான ஜீவராசிகள் இல்லை அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல இருக்கிறதுக்கே வந்து அர்த்தம் கிடையாது அப்படிங்கிறதுக்கு யானை டாக்டர் அப்படிங்கிற கதை ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கதை. இந்த கதையோட ஒரு வித்தியாசமான பார்வை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வனத்துறை அதிகாரி போஸ்டிங் கொடுத்து ஃபர்ஸ்ட் டியூட்டி வந்து போயிட்டு இருப்பாரு. அப்போதான் வந்து முத தடவை டாக்டர் கேவை வந்துட்டு பார்ப்பாரு. அவர் யானைகளோட வந்துட்டு இருப்பாரு. அப்போ ஒரு இறந்த யானையை சுத்தி வந்துட்டு புழுக்கள் எல்லாமே இருக்கும். அவரு அந்த யானையை பார்த்துட்டு இருக்கையில அந்த புழு எல்லாமே அவர் மேல அப்படியே வந்துட்டு இருக்கும். இதை பார்த்து அந்த வனத்துறை அதிகாரிக்கு ஒரு மாதிரி உமட்டிட்டு தலை சுத்திட்டு வந்துரும். அன்னைக்கு அவர் மயங்கி விழுந்துருவாரு. அன்னைக்கு ஃபுல்லா வந்து அவருக்கு ஜுரமா இருக்கும். தன் மேல புழு ஊறுற மாதிரியும் சாப்பிட்றப்போ புழுவை சாப்பிட்ற மாதிரியும் அந்த எண்ணமாவே இருக்கும். இத ஒரு இத டாக்டர் கே என்ன சொல்லுவாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரோட ஒரு உரையாடல்ல புழு அப்படிங்கிறது வந்துட்டு எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கும். அதுக்கு வேற என்ன தெரியும்? புழு அப்படிங்கிறது ஒரு கை குழந்தை மாதிரி தான். குழந்தை எப்படி பால் குடிச்சுட்டே இருக்கோ அதே மாதிரி தான் புழுவும். அதுக்கு வேற எதுவுமே பண்ண தெரியாது. அது ஒரு சின்ன கை குழந்தை அப்படின்னு டாக்டர் கே வனத்துறை அதிகாரியோட ஒரு கான்வர்சேஷன்ல வந்துட்டு சொல்லியிருப்பாரு. அது இந்த கதையோட ஒரு வித்தியாசமான பார்வையா இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருக்க நம்மளோட Kaviyarangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வாசிப்பில் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.